Hello viewers, welcome to serial neram. இப்போ 294 எபிசோடில் Part 1 தான் பார்க்க போகிறோம். எடுத்தோடனே அந்த வீட்டில் வந்து அந்த கதிர் ஞானம் எல்லா பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. எல்லா பேரும் ரூமில் தனித்தனியாக தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கினோடனே அப்படியே கதிரும் ஞானமும் திடீர்னு எந்திரிச்சு வந்து கரிகாலன் தூங்குற இடத்துல வந்து கரிகாலனை எழுப்பி வெளியில் கூப்பிட்டு போகிறாங்க. என்ன மாமா இந்த நடுராத்திரியில் என்னத்தை எதுக்கு கூட்டிட்டு போகிறீங்க, எதுவும் ரகசியம் பேசுறதுக்கு நடுராத்திரி ஜாமான் தான் கிடைச்சதா என்ன ஏதுன்னு அவன் கேட்டிருக்கான். டேய் வாயை மூடிட்டு வாடா, நான் சொல்கிற கேள்றா அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராங்க. சரி சொல்லுங்கள் கேட்பா, உங்களுக்கு எப்போ ஞானம் வருதுன்னு யாருக்கும் தெரிய மாட்டேது அப்படின்னு சொன்னோன்னே, சரி சொல்லுங்கள் என்ன கருத்து அப்படின்னு சொன்னோன்னே, கருத்தெல்லாம் ஒரு கருத்தும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. நீ இப்போ என்ன பண்ணுற, நேராக அவங்க சக்தி ஜனனி ரூம் போய் தூங்கிட்டு இருக்க ரூமில் போய் அண்ணன் சம்மந்தப்பட்ட என்னென்ன இருக்குதோ திங்ஸ் அதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துடுறேன். என்னது நானா, என்னை என்ன திருடேன்னு நினச்சிங்களா, நான் போய் தெரியாமல் எடுத்துகிட்டு வர்றதுக்கு அப்படின்னா, டேய் வாயை மூடுறா, தேவையில்லாமல் கத்தாதடா அப்படின்னு சொல்லி சக்தி கதிர் சொல்கிறாப்புல. இப்போ என்ன பண்ணணும், நீ திரும்ப நான் உனக்கு முகமூடி மாதிரி கட்டி விட்றேன், அப்படியே அவங்ககிட்ட தெரியாத மாதிரி அவங்க ரூமில் போய் அண்ணன் சம்மந்தப்பட்ட என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் தேடி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்துரு. திடீர்னு மாட்டிக்கிட்டா அதெல்லாம் ஒன்றும் மாட்டிக்க மாட்டடா, தைரியமாக நீ போ, நாங்கள் இருக்க பின்னாடி, சரியா, நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறியா. அப்படியே போயிட்டு இருந்தோடனே போகும்போது டக்குன்னு வலிக்கு வந்துடும். ஐயோ ஐயோ எம்மா அப்படின்னு சொல்லி கத்துறியா. கத்துன்னு, டேய் ஏன்டா இப்படி மானத்தை வாங்குற, உயிரை வாங்குற, ஒரு சின்ன வேலை உன்னால் பண்ண முடியாதா அப்படின்னு சொன்னோடனே, சரி போகிறேன், இந்த உங்கள் உப்பத்தின பாவத்துக்காக எப்படியா போகிறேன், நான் அவங்க ரூமில் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். அப்படியே எல்லாரும் ரூமில் தூங்கிட்டே இருக்காங்க. உடனே சக்தி ஜனனி ரூம்குள்ளே தூங்குறத பார்த்துட்டு அப்படியே நேராக நைஸாக போய் அந்த லாக்கருக்குள்ளே என்ன இருக்குது, அண்ணன் சம்மந்தப்பட்ட எதுவும் வீடியோ இருக்குதா, பெரிய மாமா சம்மந்தப்பட்ட வீடியோ ஃபோனு ஏதாவது கிடைக்குமான்னு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கான். பட் எதுவும் கிடைக்க மாட்டேது. வெறும் லாக்கர் திறந்து பார்த்தா வெறும் தலகாணி அப்படி இப்படின்னு சொல்லி கிடைக்குது. திடீர்னு பார்த்தா ஒரு ஹேண்ட்பேக் கிடைக்குது. அந்த ஹேண்ட்பேக்கில் ஏதோ இருக்கிற மாதிரி எடுக்கிறான். அந்த சமயம் பார்த்து ஜனனி இங்கிட்ட இங்கிட்ட அசைகிற மாதிரி இருக்குது. ஐயோ முழிச்சிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஸ்டாச்சு சிலை மாதிரி நின்றுட்டான். அதனால சரி அப்பா தூங்கிட்டான் எப்பா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த ஹேண்ட்பேக் எடுத்துகிட்டு உள்ளேருந்து ஏதோ எடுக்க போகிறான். ஹேண்ட்பேக் உள்ளேருந்து ஏதோ ஒரு டம்ளர் மாதிரி டக்குன்னு கீழே விழுந்து சவுண்டு வந்துருச்சு. அப்படியே உடனே சக்தி தெரியாத என்னடா சவுண்டு வருதுன்னு சொல்லி முழிச்சு பார்க்க கரெக்டாக கரிகாலன் நிற்கிறான். இவனும் ஒருத்தர் முகமுடி போட்டு, ஆக்சுவலி கரிகாலன்னு அவர் கண்டுபிடிக்கல, ஏதோ ஒரு முகமுடி போட்டு நிற்கிற மாதிரி நிற்கிறான். உடனே யாரா நீ, என்னடா ஏதுடா அப்படின்னு சொல்லி பிடிச்சி அடிச்சு அடிச்சு வெளியில் ரூம்குள்ளே கொண்டு வந்தோடனே அப்படியே ஹாலில் கொண்டு வந்து அவனை அடிச்சிட்டு இருக்காப்புல. ஏன்டா கரிகாலன் இந்த நேரத்தில் வந்த செஞ்சு அப்படின்னு சொல்லி அப்படின்னா அடிச்சுட்டே இருக்காப்புல. ஜனனி எந்திரிச்சு வந்துட்டாங்க. அந்த ரேணுகா, நந்தினி, தர்ஷினி எல்லா பேரும் எந்திரிச்சு வந்துட்டாங்க. கூட அந்த புது பொண்ணு புது மாப்பிள்ள தர்ஷினியும் தர்ஷனும் பார்க்கவும் எல்லாம் எந்திரிச்சு வந்துட்டாங்க. ஏ என்னாச்சு, எதுக்கு இவனை போட்டு அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோடனே, இவன் ரூமில் வந்து என்னமோ தேடிட்டு இருக்கேன், ஏமா வந்து அப்படின்னு கீழே இருந்து ஞானமும் கதிர் நேராக வந்துட்டு அவன் தண்ணி குடிக்க வந்தான்டா அப்படின்னு சொன்னோன்னே, தண்ணி குடிக்கிறதுக்கு இந்த நடுராத்திரி ஜாமத்தில் ஏ ரூம் தான் கிடச்சதா அப்படி இப்படின்னு சொன்னோன்னே, ஏய் உண்மையை சொல்கிறா, உன்னை யார் அனுப்பிச்சி வச்சது, எங்கள் ரூம்குள்ளே என்ன தேடிட்டு இருந்த அப்படின்னா, இல்லை அவன் தண்ணி குடிக்க தான் வந்தேன் அப்படின்னு சொன்னேன். அவன் தான் சொல்கிறான்ல தண்ணி குடிக்க தான் வந்தான்ட்டு, நீ என்னத்த பெருசாக இது பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி ஞானம் சத்தம் போடுறாப்புல. சத்தம் போட்ட உடனே டேய் என்னத்தரா மேலே எல்லாம் கத்திட்டு இருக்கீங்க, கீழே வாடா அப்படின்னு சொன்னோன்னே அம்மாச்சிக்கே சொல்கிறாங்க. எல்லா பேரும் கீழே வராங்க. இவன் என்னமோ என் ரூமில் தேடி வந்தியா என்னன்னு தெரியல, சொல்ல மாட்டேன்டா, யாரோ அனுப்பிச்சி விட்ருக்காங்க, நீங்கள் தான் அனுப்பிச்சி விட்டீங்கன்னு சொல்லி கதிரை பார்த்து கேட்க, கதிர் வந்து நாங்களாம் அனுப்பல, தேவையில்லாம என்கிட்ட பேசாத அப்படின்னு சொன்னோன்னே, டேய் போங்கடா, உனக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு நடுஜாமத்தில் அவங்க ரூம் தான் தேவைப்படுதா, போங்கடா அவங்க போய் தூங்குடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்டாங்க. பாக்கி எல்லாத்தையும் காலையில் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க. இன்னும் அடுத்து அவங்க அனுப்பிச்சது யார் என்ன ஏதுன்னு ஜனனி யோசிச்சுட்டே இருக்காங்க. இதோடய பார்ட் 1 முடிஞ்சுச்சு. இன்னும் பார்ட் 2வில் வந்து எப்படி அவங்க என்ன பொருள் எடுத்த பொருள் எடுக்கலை, பட் எப்படி மாட்டினானா இல்லையான்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்ப்போம். Thank you, thank you so much.